காஞ்சிபுரம் மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே அரசு பெண்கள் பள்ளியில் மாணவிகளை சேர்க்க தனியார் ஏஜென்ட்டுகள் மூலம் கட்டணம் வசூலிப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் நந்திவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 3000 பேர் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவிகள் இதே பள்ளியில் 11ஆம் வகுப்பு சேர நாற்காலி, மேஜைகள், குளிர்சாதன பெட்டி வாங்கித்தர வற்புறுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. வேறு பள்ளியில் 10ஆம் வகுப்பு முடித்த மாணவிகள் இந்த பள்ளியில் சேர 550 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும், ஆனால் 250 ரூபாய்க்கு மட்டுமே ரசீது கொடுக்கப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் ஒரு வருடத்திற்கு 32,000 ரூபாய் நகல் எடுக்க செலவாவதாகவும் கடனை அடைக்க பணம் வசூலித்ததாகவும் பள்ளி தலைமை ஆசிரியர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பொண்ணு வந்து 9வதுலேருந்து 10வது பாஸ் ஆகி +1 போகிறா. அதுக்கு வந்து சேர்க்கலான்னு வந்தால் இந்த மாதிரி ஜெராக்ஸ் கடையில் போய் பணம் கட்ட சொல்கிறாங்க. எவ்வளோ 500 ரூபாய் கட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஃபீஸு வரும் 550 ரூபாய் கட்டணும் நாங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி 500 ரூபாய் ஜெராக்ஸ் கடையில் கட்டிட்டு அந்த பில்லு எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பிறகு தான் எங்களை சேர்த்தாங்க.